ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உலகத்தை சுற்றி வந்து நிறைய பணத்தை செலவழித்து ஒருவர் ஆன்மீக சக்தியை தேட வேண்டியதில்லை. உங்களது சொந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு அதை நீங்களே உங்களுள் வளர்த்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இதற்காக நீங்கள் அங்கும் இங்கும் ஓடத் தேவையில்லை. இறைவன் புறத்திலோ உங்களுக்கு வெளியிலோ இல்லை. இறைவன் உங்களுள்ளேயே இருக்கிறான். நீங்கள் மனிதர் அல்ல, நீங்களே இறைவன்தான். மேலும் எப்போது நீங்கள் இதை உணர்கிறீர்களோ, எப்போது உங்களுக்கு உள்ளிருந்தே உங்களால் ஆன்மீக சக்தியை வளர்த்து கொள்ள முடிகிறதோ, பின்னர் நீங்கள் இறைவனை காண்பீர்கள். உலகியலான உணர்வின் பாதையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். எப்போது நீங்கள் பரபிரம்மத்தின் பாதையில் செல்கிறீர்களோ உங்களுக்கு ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்கும். மேலும் உங்களால் சத்தியத்தை காண முடியும். முதன் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதுதான். தங்கள் மீதே நம்பிக்கையற்ற இப்படிப்பட்ட மனிதர்களை அலைந்து திரிந்து ஊசலாடத் தொடங்கி வெவ்வேறு பாதைகளில் செல்வார்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இறைவன் உங்களுள்ளும் உங்களை சுற்றியும் இருந்து உங்களை எப்போதும் வழிநடத்தி காக்கிறான். இறைவனே பிரேமை, இறைவனே சாந்தி, இறைவனே வலிமை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.